இந்த இண்டி கூட்டணிங்கிறதே ஒரு சுயநல கூட்டணி, மக்கள் விரோத கூட்டணி, தேச விரோத கூட்டணி. இண்டி கூட்டணிங்கிறதே ஒரு யூட்டோப்பியன் கான்செப்ட், அது ஒரு கற்பனை, அது ஒரு கற்பனை குதிரை, அது ஒரு தேச விரோத கழுதை நம்மளை பொறுத்தளவு. மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க? ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்கத்துல 2 எம்பி சீட்டு ஜெயிச்சுது, அந்த 2 கொடுக்கற நாங்க, அப்புறம் 2 கிடையாது 1 தான் கொடுப்பேன் நாங்க, இப்ப கூட்டணியே கிடையாது போங்கடா அப்படின்ட்டாங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை என்னால ஒருபோதும் மன்னிக்கவே முடியாது, அவங்களையும் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிஜேபி தான் எங்களுக்கு எதிர்கட்சின்னு மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க. இந்த 2 பேரு கூடயும் கூட்டணி இல்ல, உங்களுக்கு எல்லாம் சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்க இருக்கு இண்டி கூட்டணி? அது சுயநல கூட்டணிங்கிறதால மேற்கு வங்கத்திலே உடஞ்சிடுச்சு. கேரளால பாருங்க, கம்யூனிஸ்ட் கூட கண்டிப்பா காங்கிரஸ் கூட்டணி வைக்க முடியாது. அப்புறம் யாரு கூட அங்க போய் கூட்டணி வைக்க போறாங்க? கேரளாவிலையும் அந்த இண்டி கூட்டணிங்கிறது அங்கேயும் ஃபெயில் ஆயிடுச்சு. பீகார்ல நிதிஷ்குமார் டி கூட்டணிங்கிற கூட்டணி அமைக்கப்படுவதற்கே முக்கிய காரணம் நிதிஷ்குமார்லாம் சொல்லிட்டான். அந்த நிதிஷ்குமாரே சொல்லிட்டாங்க, அரசியல் வேறங்க, தேசம் வேற, எல்லாருக்கும் தேசபக்தி இருக்கணும், நீங்க இந்த கூட்டணிக்கு இந்தியான்னு பேரு வைக்காதீங்கன்னு நான் சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல, அப்ப இருந்தே எனக்கு இவங்க பிடிக்கல, ஆக்கப்பூர்வமா இவங்க எந்த விஷயமும் செய்யல, சுயநல அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால நான் கூட்டணியில இருந்து வெளில வரேன்னு அவரு சொல்லிட்டாரு. தமிழகத்துலன்னு பாத்துக்கிட்டோம்னா இந்த இண்டி கூட்டணியில திமுக மட்டும்தான் ஓரளவுக்கு பெரிய கட்சி, மற்றவங்க எல்லாம் பேருக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே திமுகவோட காலை பிடிச்சிட்டே தொங்குற ஆட்கள். அவங்க திமுக அந்த 2021 பார்த்தோம்னா மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு, மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி இருந்துச்சு, ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக திமுக ஓட்டு போட்டாங்க. மற்றபடி திமுக மேல மக்களுக்கு ஒருபோதும் ஒரு நல்ல எண்ணம்ங்கிறது இருந்ததில்லை. ஏன்னா அது தீய எண்ணம் கொண்ட ஒரு தேச விரோத மக்கள் விரோத கட்சி. அந்த திமுகவே இன்னைக்கு பார்த்தோம்னா அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. பாரதிய ஜனதா கட்சியையோ இல்ல பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்தோ போட்டியிடக்கூடிய தைரியமே இல்லை எதிர்கட்சிகளுக்கு. இந்த இண்டி கூட்டணிங்கிறதே ஒரு சுயநல கூட்டணி, மக்கள் விரோத கூட்டணி, தேச விரோத கூட்டணி. தேச விரோதமா மக்கள் விரோதமா சுயநலத்தை முன்னிறுத்தி யார் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் அது ரொம்ப நாளைக்கு நிலைச்சு நிற்காது. அதற்கு சமீபத்திய உதாரணம் இந்த இண்டி கூட்டணி. அவங்க ஒவ்வொருத்தருமே தங்களோட சுயநலம் சார்ந்து மட்டும்தான் யோசிக்கிறாங்களொழிய மக்கள் சார்ந்து யோசிக்கிறதில்ல, இந்த நாடு சார்ந்து எதுவுமே யோசிக்கிறதில்ல. இந்த மாதிரி சுயநலம் சார்ந்து அவங்க முன்னெடுத்தாங்க. அந்த முன்னெடுக்கிற காலகட்டத்தில் பார்த்தோம்னா எதிர்கட்சிகள் எல்லாமே வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமாக பாஜகவுக்கு எதிராக, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக, நரேந்திர மோடிக்கு எதிராக நாங்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க போகிறோம் அப்படிலாம் சொல்லி பார்த்தாங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும், 2014 ஜெயிச்சது மாதிரி 2019 ஜெயிச்சது மாதிரி அதை விட அதிகப்படியான எம்பிக்கள் சீட்டில் ஜெயிச்சு நரேந்திர மோடி தான் மீண்டும் இந்தியாவோட பிரதமராக போறார், நல்லா தெரியும். இவங்க போன முறை பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி ஆகிறதுக்கு கூட தேவையான எம்பிக்களை அவங்களால ஜெயிக்க முடியல.
இந்த முறை அதை விட மோசமா போயிடுவோம், படு பாதாளத்துக்கு போயிடுவோம், அதில் பாதாளத்துக்கு போயிடும் சொல்லி பயந்து போய் ஏதாச்சும் ஒரு இமேஜ் கொடுக்க முடியுமா அப்படி பார்த்தாங்க. ஏன்னா நரேந்திர மோடி மேலே எந்த குற்றச்சாட்டுமே வைக்க முடியாது. நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்ல முடியல அப்படி சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு உலகம் முழுவதும் பார்த்தோம்னா ஐநா சபையிலே 193 நாடுகள் இருக்கின்றன. அதுல நம்ம நாட்டை போல வளர்ச்சி அடையக்கூடிய, வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய எந்த ஒரு நாடுமே கிடையாது. இது சர்வதேச அமைப்புகள் எல்லாமே சொல்றாங்க, பல்வேறு அரசியல் அறிஞர்கள் எல்லாமே சொல்றாங்க, பொருளாதார அறிஞர்கள் சொல்றாங்க. அதை தாண்டி சர்வதேச அமைப்புகள் இருக்குல்ல, வேர்ல்டு பேங்கா இருக்கட்டும், IMF இருக்கட்டும், இவங்க எல்லாமே புகழ்ந்து பேசுறாங்க. உலகம் முழுவதும் பொருளாதாரம் வந்துட்டு ஒரு மந்த நிலையில இருக்கும் பொழுது பாரத நாட்டை மட்டும் மிக வேகமா வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பொருளாதாரமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படித்தான் இப்படி மாத்தி காட்டியிருக்காருன்னு தெரியலன்னு சொல்லி சர்வதேச அமைப்புகள் எல்லாமே போற்றி புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அது திறமையற்ற அரசாங்கம்னு ஒருபோதும் யாராலையும் சொல்ல முடியாது, நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நேர்மையில வந்துட்டு நெருப்பு போன்ற நேர்மை கொண்டவர் நரேந்திர மோடி. இவர் நேர்மையற்றவர்னு சொல்ல முடியாது. இவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பெருந்தலைவர் காமராஜர் போல தான் நேர்மையாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் தனது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களும் தன்னை போலவே நேர்மையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். அந்தபடியே பார்த்துக்கிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நேர்மையா பேசுவோம், ஒரு பேச்சுக்காக பேசல. மன்மோகன் சிங் என்னத்தான் அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் அவர் நம்ம ஊழல்வாதின்னு சொல்ல மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே எப்போதையும் உண்மை தான் பேசுவோம். அந்த அடிப்படையில் சொல்றேன், மன்மோகன் சிங் அவர்கள் நேர்மையானவர் தான், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவர் அமைச்சரவையில் இருந்த கிட்டத்தட்ட அத்தனை பேருமே 1,76,000 கோடி, 1,86,000 கோடி, 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடின்னு சொல்லி லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் பண்ணாங்க. அதை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருவர் தான் நேர்மையாக இருப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ, தன் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது அவரால் முடியல. ஆனா நரேந்திர மோடி அந்த மாதிரி பார்த்துக்கிறார். நரேந்திர மோடி நேர்மையாக இருக்கிறார். அவரது அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களையும் நேர்மையாக வைத்துக் கொள்கிறார். அதையும் தாண்டி முக்கியமான அதிகாரிகள் இருக்கிறாங்களே, மத்திய அரசாங்கத்துல உயர் பதவியில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள்லாம் ரொம்ப நேர்மையாகவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறார். இப்படி உலகத்துல எந்த ஒரு தலைவருமே கிடையாது. அதனால நேர்மையாகவும் இருக்கிறார், திறமையாகவும் இருக்கிறார். மக்கள் செல்வாக்கும் பார்த்தோம்னா எங்கேயோ உயர்ந்து நிக்குது. 2014 இருந்ததை விட 2019 அதிகமாயிடுச்சு. 2019 விட இப்ப 2024 பார்த்தோம்னா மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு. அமெரிக்கால மார்னிங் கன்சல்ட் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு முறையும் அவங்க வந்துட்டு ஒரு கருத்து கணிப்பு போறாங்க. உலகத்திலேயே எந்த நாட்டோட தலைவர் மக்கள் செல்வாக்கு அதிகமாக கொண்டவர் சொல்லி நம்ம பாரத நாட்டை சேர்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் 75% மேற்பட்ட மக்களோட பேர் ஆதரவை பெற்று மிகவும் பிரபலமான உலக தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சோ அந்த வகையிலே அவரை குறை சொல்ல முடியாது. என்னடா பண்றது யோசிச்சு பார்த்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை விட ஒரு பெரிய கூட்டணியை நம்ம கட்டி எழுப்பலாங்கிற கற்பனையில INDI கூட்டணின்னு ஆரம்பிச்சாங்க. உண்மையாவே ஒரு நல்ல நோக்கத்துக்காக நீங்க கூட்டணி அமைச்சா எல்லாருமே அதுல சுயநலம் இல்லாம ஒன்னா சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. இவங்க நோக்கமே தீய நோக்கம், தேச விரோத நோக்கம், மக்கள் விரோத நோக்கம். ஒவ்வொரு மாநில கட்சிகளுமே இதுல பார்த்தோம்னா தனக்கு இதனால என்ன லாபம் கிடைக்கும், ஒவ்வொரு மாநில கட்சியோட தலைவருமே தான் பிரதமர் ஆயிட முடியாதா, துணை பிரதமர் ஆயிட முடியாதா, இப்படி செல்ஃப் சென்ட்ரிக்கா அவங்க யோசிச்சதால இந்த கூட்டணி நீடிக்கல. மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்க, ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்கத்துல 2 எம்பி சீட்டு ஜெயிச்சுது, அந்த 2 கொடுக்குறேன் நாங்க, அப்புறம் 2 கிடையாது 1 தான் கொடுப்பேன் நாங்க, இப்ப கூட்டணியே கிடையாது போங்கடா அப்படின்ட்டாங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை என்னால் ஒருபோதும் மன்னிக்கவே முடியாது, அவங்க அவ்வளோ வன்முறையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க, என்னை வந்துட்டு ரொம்ப பாதிப்பு அடைய செஞ்சிருக்கிறாங்க, அவங்களையும் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேற்கு வங்கத்தை பார்த்தோம்னா எதிர்கட்சியில் மம்தா பானர்ஜி, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறமா நீங்கள் மெயின் இங்கே பார்த்தோம்னா பிஜேபி தான் எங்களுக்கு எதிர்கட்சின்னு மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க. அவங்க ஒன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட கூட்டணி வைக்க முடியும், இல்லை காங்கிரஸ் கட்சி கூட கூட்டணி வைக்க முடியும். இந்த 2 பேரு கூடயும் கூட்டணி இல்லை, உங்களுக்குலாம் சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்க இருக்கு இண்டி கூட்டணி? அது சுயநல கூட்டணிங்கிறதால மேற்கு வங்கத்திலே உடஞ்சிடுச்சு. கேரளால பாருங்க, கம்யூனிஸ்ட் கூட கண்டிப்பா காங்கிரஸ் கூட்டணி வைக்க முடியாது. அப்புறம் யாரு கூட அங்க போய் கூட்டணி வைக்க போறாங்க? யாரை எதிர்த்து? பிஜேபி எதிர்த்து தனித்தனியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கேரளாவிலையும் அந்த இண்டி கூட்டணிங்கிறது அங்கேயும் ஃபெயில் ஆயிடுச்சு. இப்ப பார்த்தோம்னா பீகார்ல நிதிஷ்குமார் வச்சு அந்த இண்டி கூட்டணிங்கிற கூட்டணி அமைக்கப்படுவதற்கே முக்கிய காரணம் நிதிஷ்குமார்லாம் சொல்லிட்டான். அந்த நிதிஷ்குமாரே சொல்லிட்டாங்க, அரசியல் வேறங்க, தேசம் வேற, எல்லாருக்கும் தேசபக்தி இருக்கணும், நீங்க இந்த கூட்டணிக்கு இந்தியான்னு பேரு வைக்காதீங்கன்னு நான் சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கல, அப்ப இருந்தே எனக்கு இவங்க பிடிக்கல, ஆக்கப்பூர்வமா இவங்க எந்த விஷயமும் செய்யல, சுயநல அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால நான் கூட்டணியிலேருந்து வெளில வரேன்னு அவரும் சொல்லிட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பஞ்சாப் ஆம் ஆத்மி கட்சியோட முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் பஞ்சாப்ல நாங்கள் தனித்துத்தான் போட்டி, காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த இந்தி கூட்டணி இவர் எங்க தான் இருக்குது? இந்த இந்தி கூட்டணி ஒன்னா இருந்தாலும் கூட ஒரு மாநிலத்துல அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு மற்ற கட்சிகளால எந்த ஒரு லாபமும் கிடையாது. அந்த மாநிலத்திலேயே இவங்க தனித்தனியா நிற்கும் பொழுது வேற எங்க தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்? ஸோ இந்த ஒரு இண்டி கூட்டணிங்கிறது ஒரு யூட்டோப்பியன் கான்செப்ட், அது ஒரு கற்பனை, அது ஒரு கற்பனை குதிரை, அது ஒரு தேச விரோத கழுதை நம்மளை பொறுத்தளவு. ஸோ இண்டி கூட்டணிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அது அடிப்படையிலேயே சுயநல கூட்டணியா இருக்கிறதாலையும் தேச விரோத கூட்டணியா இருக்கிறதாலும் மக்கள் விரோத கூட்டணியா இருக்கிறதாலும் அது இடையிலேயே சிதறி போயிடுச்சு. நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. ஏற்கனவே 400க்கும் மேற்பட்ட எம்பிகள்ல பிஜேபி ஜெயிக்க போகுது, தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்க போகுது அப்படி சொல்லி எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற அந்த இமேஜாக கொடுத்தாங்களே இண்டி கூட்டணி சொல்லி, அந்த இமேஜும் டேமேஜ் ஆனதால குறைந்தபட்சம் 450 எம்பி சீட்ல ஜெயிச்சு மீண்டும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார். தமிழகத்தில் பார்த்துக்கிட்டோம்னா இந்த இண்டி கூட்டணியில திமுக மட்டும்தான் ஓரளவுக்கு பெரிய கட்சி, மற்றவங்க எல்லாம் பேருக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே திமுகவோட காலை பிடிச்சிட்டே தொங்குற ஆட்கள். அவங்களால ஒன்றும் பெருசா திமுகவுக்கு ஒரு பெனிஃபிட் கிடையாது, எலக்டோரல் பெனிஃபிட்டுங்கிறது சுத்தமாக கிடையாது.
திமுக அந்த 2021 பார்த்தோம்னா மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு, மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி இருந்துச்சு, ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக திமுக ஓட்டு போட்டாங்க. மற்றபடி திமுக மேல மக்களுக்கு ஒருபோதும் ஒரு நல்ல எண்ணம்ங்கிறது இருந்ததில்லை. ஏன்னா அது தீய எண்ணம் கொண்ட ஒரு தேச விரோத மக்கள் விரோத கட்சி. அந்த திமுகவே இன்னைக்கு பார்த்தோம்னா அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு திமுக செய்யக்கூடிய அத்தனை தகுடு திட்டங்களையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கிறார். அந்த தகுடு திட்டங்கள்லாம் பார்த்து மக்கள் வந்துட்டு கொதிச்சு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு திமுகவே அதல பாதாளத்தில் இருக்கும்போது அவங்க கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோ, விடுதலை சிறுத்தைகளோ, இல்லாத அந்த கம்யூனிஸ்டோ, மதிமுகவோ, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அகில இந்திய அளவில் இண்டி கூட்டணிங்கிறது எப்படி ரொம்ப மோசமாக இருக்குதோ, ரொம்ப வந்துட்டு ரொம்ப கீழே இருக்குதோ, அதே போல் தமிழகத்திலையும் திமுக தலைமையிலான இந்த இண்டி கூட்டணிங்கிறது எலெக்ஷனில் ஒரு இம்பேக்டை உண்டு பண்ணவே முடியாது. நிச்சயமாக அவங்க வந்துட்டு எல்லா தொகுதியிலுமே டெபாசிட் இழக்கத்தான் போகிறாங்க. இது எல்லாமே மக்களே பேசிக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. பாரதிய ஜனதா கட்சியையோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்தோ போட்டியிடக்கூடிய தைரியமே இல்லை எதிர்கட்சிகளுக்கு. சும்மா வெளியில சொல்லிக்கிறாங்க ஒழிய உள்ளுக்குள்ள அவங்களுக்கே தெரியும். ஏதோ ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசிட்டு இருக்கும்போது ஒரு 4-5 பேர் பேசிட்டு இருந்தா அதை ஒருத்தர் சொன்னார், பேர் மறந்துட்டேன். இவங்கெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க, இண்டி கூட்டணியா இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இவங்க யாருமே எலெக்ஷன் நிக்காம இருந்தா தேர்தல் செலவு கம்மியாகுங்க. ஜெயிக்க போறது பாரதிய ஜனதா கட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான். மீண்டும் மூன்றாவது முறையாக 450க்கும் மேற்பட்ட சீட்ல ஜெயிச்சு நரேந்திர மோடி தான் பிரைம் மினிஸ்டரா வரப்போறார். இவங்க எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் கலை யதார்த்தம்.